ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ். இன்றைக்கி tirupattur மாவட்டம் சின்னகுனிச்சி காளைவிடும் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ஜோலார்பேட்டை ஜான்சிராணி 681 என்ன போயிருக்கான். ஸோ அந்த காளையை போயிட்டு பார்த்துட்டு அப்படியே நம்ம தெருக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ காளை வந்து அங்கே நிற்கிதுங்க உள்ள. 681 அண்ணா சொல்லியிருக்காங்க ரீடிங்கு. நம்ம தக்காளி அண்ணாவோட காளை. என்னப்பா 681? ஜான்சி ராணி தானே?
ஜான்சி ராணி யாழினிண்ணா.
யாழினி யாழினி.
புரியல.
ஜான்சி ராணி யாழினி 681.
681.
ஓ காலை பார்த்தீங்கன்னா 681 போயிருக்கு.
வந்து என்ன ஒரு 5
இதான் ஃபஸ்ட் ஐடியா?
ஆமாண்ணா.
சரியா.
நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆதார் கார்டு,
ஆ சரிப்பா. 681. ம்
வாடடி. ஒன்றும் பண்ணாதில்ல, ஒன்றும் பண்ணாதில்ல.
ஆ ஒன்றும் பண்ணுறதில்ல. அப்படியே ஆஃப் பண்ணிட்டு நோ
போய் எங்கன்னா கொடுத்தாங்க, கேட்டு தான் பண்ணேன்.
இல்லை, வீடியோ தான் ஒன்று.
ஃபோட்டோ எடு. ஒன்றும் பண்ணாத.
அப்படியே ஃபோட்டோவும் கிளிக் பண்ணிக்கோ.
ம் அப்படி கிட்ட பிடிச்சிக்கணும், கிட்ட வேணாம் ஒன்றும்.
தலையில் கிளையில் வச்சுக்கலாம்.
என்னமே பண்ணாதுண்ணா.
ஜோலார்பேட்டை ஜான்சி கட் பண்ணிட்டியா?
இல்லைண்ணா.
ஜோலார்பேட்டை ஜான்சி ராணி யாழினி ஃபஸ்ட் ரீடிங்கு 681.
கட் பண்ணிட்டேண்ணா.
இங்கே ரெண்டு காளைகள் இருக்கு, எர்ரம்படி காளைங்களாம். ஸோ 790 போயிருக்குங்க சின்ன குனிச்சில். ஸோ பேர் எதுவும் வைக்கிங்களா? எர்ரம்பட்டி காளை 790. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. பேர் எதுவும் வைக்கலையாடா தம்பி? பேர் எதுவும் வைக்கலையா? கருப்புனா? ஓ, செல்லமாக கூப்பிட்றது கருப்பை. ஆ.
திரும்பியே மாட்டேங்கிறானாவா? அதான் அதான். Okay okay okay. Errampatti Karuppan அவங்க செல்லமாக கூப்பிட்றது வந்து 7.90 போயிருக்கு காலை. Okay okay okay. சாப்பிட்டாச்சாண்ணா? சாப்பிட்டீங்களா? சரி. இங்கே ஒரு காளை நிற்கிதுங்க. எந்த ஒரு காளை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அண்ணா வணக்கண்ணா. எந்த ஒரு காளை பேர் சொல்லுங்கண்ணா.
கிருஷ்ணாவரம் டானு குரூப் தலைவர்
டான் டான். எங்கே அவர் வரலீங்களா அண்ணா?
அவரு வந்துனுக்குறாரு இப்பதான்.
சரி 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 சரி. கிருஷ்ணாவரம் டான் குரூப்ஸுங்க. விட்டீங்களாண்ணா மாடு?
கோவிந்த்சாமி கவுண்டர் வந்திருக்காரு.
மாடு விட்டீங்களா?
இல்ல இல்ல, இன்னும் இல்லடா, இப்பதான் நீட்டாங்க.
ஆஹா. பேட்சா இங்கே எப்படி அப்படியே தான் விட்றாங்களா?
பேட்ச் இல்லைண்ணா, அப்படியே விட்றாங்க.
சரி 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 சரி. எங்கேயும் வந்து பேட்ச் இல்லைங்களாங்க சின்ன குளிச்சியில், அப்படியே தான் விட்டுட்ருக்காங்களாம். சரி. இங்கே வேறு அருமையான நம்ம நாட்டு காளைங்க, ஜம்முன்னு இருக்குது. காளை உரிமையாளர் யாரும் இல்லையா? பார்வை பாருங்க எப்படி செம்மையாக இருக்குது பாரு. எந்த ஊர் காளைங்கண்ணா?
நான் ஆலங்காயம் ஜேஜே கரியன்.
என்ன
ஆலங்காயம் ஜேஜே கரியன் உங்களுக்கு தெரியும்.
ஜே ஜே கரீனா?
ரெண்டாவது இருக்கிறாண்ணா இப்போ.
அப்படியா?
ஆமாண்ணா.
என்ன ரெடி?
7-11.
7.11. அது 6.81 நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
7.11ங்க. ஆலங்காயம் ஜே ஜே கரியன். மாட்டை பிடிங்கண்ணா. என்ன நம்ம
கம்முன்னு
அப்படியே இருங்க.
ஏய் கம்முண்ணா கலந்து கம்முன்னு கம்முன்னு.
ஆலங்காயம் ஜே ஜே கரியன்.
நான் அப்படியே ரெண்டு பேரும் கவராக நோட் பண்ணணும்.
ஆ ஏய் பாய்ச்சல கரியா வேணாம் வேணாம் அடிக்காத.
கம்முன்னு மாட்டே
பாய்ச்சல யாருமே கிட்ட சேர்க்க மாட்டேங்குது.
நான் அப்படியே என்ன
பேசுறேன்.
இங்கே பாருங்க பாரு. ஓகே ஓகே. 7.11 போயிருங்க. செகண்ட் அடியா தற்போதைக்கு. tirupattur ஆதிரா காலை விட போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ப்ரோ. அப்படியே அப்படிங்களா அண்ணா இங்கே பாருண்ணா.
Salem bypass Katteri
Salem பைபாஸா?
Salem bypass
Katturaja. Salem bypass Katturaja. விட்டீங்களா ப்ரோ? இல்லை இனிமேல் தானே? இங்கே பேட்ச் கிடையாது. இல்லை பேட்ச் இல்லை. சரி சரி சரி. அப்படியே இங்கே பாருங்க ப்ரோ.
KS Venkat vlogs தானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். சேலம் பைபாஸ் காட்டுராஜா. ஓகே, அப்படியே ராய் சொல்கிறேன் bro. Okay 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 okay, thank you thank you thank you thank you thank you.
Daily பார்க்குறேன் ப்ரோ உங்களை.
சரிண்ணா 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 சரிண்ணா. எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைப் தான். Salem bypass Katturaja groups. Super super. இங்கேயும் சில காளைகளை வந்து கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் குணமனையில் தான் நிறைய காளைகள் கட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து ஓப்பன் பிளேஸ் தான், தோப்பு எதுவும் இல்லை. இங்கே ஒரு காளை இருக்குது. காளை பேர்லாம் தெரியல, யாரும் இல்லை. அதனால் காளையை மட்டும் வீடியோ எடுக்கிறேன். சரி. புதுப்பேட்டை MS Dhoni 718. Pallipattu service 191 Alrapatti Ravana.
ஆல்ரப்பட்டி அறிவாளி. சிவன் பிள்ளை. முத்தா கவுண்டனூர் வெற்றிவேல் ராணி. 7:15 முத்தா கவுண்டனூர் வெற்றிவேல் ராணி. திருப்பத்தூர் முரட்டக்காளை.
Muthampatti Sandhu groups. கரெக்டாக வீடியோ எடுத்துக்கும் போது தான் ஃபோன் பண்ணுறேன், அதால தான் கட்டு பாட்டு வந்துட்டியா? எப்போ வருவேன்? லேட்டாக
சொல்லிட்டாங்க.
Krishnavaram Don groups Rani.
அடி.